எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
விஜய் எம்ஜிஆரோட பாட்டு பாடுறாரு, அவரை பாராட்டி பேசுகிறாரு, சரி. ஆனால் விஜய் எம்ஜிஆரோட ஒப்பிட்டு பேசலாமா? இவர் சொல்கிறத கேளுங்க.
விஜய் நான் எம்ஜிஆர் மாறின்னு சொல்றாங்க இல்லையா, விஜய் நான் எம்ஜிஆர் பின்பற்றுன்னு சொல்றாரு இல்லையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த காலகட்டத்தில் நேரு வந்து இந்தியாவுக்காக ஒரு நிதி சேகரிக்கிறாரு. அப்ப இந்தியா முழுக்கக்கூடிய எல்லாத்தையும் நிதி கேட்கிறாரு. நேருவினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், இந்தியாவுடைய பிரதமர் நேரு இந்தியாவை காப்பதற்காக நிதி கேட்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருந்து அன்றைக்கு ஒரு பவுன் தங்கத்தினுடைய விலை எண்பத்தி மூணு ரூபா. எவ்வளவு தெரியுமா கொடுத்தாரு? எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் எண்பத்தி மூணு ரூபா, இன்னைக்கு எண்பத்தி மூணாயிரம் ரூபா. கிட்டத்தட்ட இன்றைய மதிப்புக்கு எண்பதுல இருந்து எண்பது கோடி ரூபா வரைக்குமான பணம். நூறு கோடி வச்சுக்கோங்க. யாராவது கொடுப்பாங்களா? நிதியா கொடுப்பாங்களா? ஒரு நடிகர் கொடுப்பாங்களா? ஈழத்தமிழருக்கு நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தீங்க? ஈழத்தமிழர் இந்த நிவாரணம் திரட்டும் போது எவ்வளவு நிதி கொடுத்தீங்க? நூறு ரூபா தானே. நீங்க எங்க இருக்கீங்க, அவங்க எங்க இருக்காங்க? அந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாயை அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர். உதவி என்று யார் வந்தாலும் கல்விக்கு, மருத்துவத்திற்கு தெரியாம தெரியாம எடுத்து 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 கொடுத்தவர். அவரால் புகழ்பெற்றவங்க அத்தனை ஆயிரம் பேர்.
இப்போ சொல்லுங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் தானே? அவரோட இடத்த வேற யாராலையும் தொட்டு கூட பார்க்க முடியுமா?